பொண்ணுண்டு, நீ வீட்டுக்கு போ, நான் வியாபாரம் முடிச்சுட்டு வரேன்.
ஆ. இப்ப எதுக்கு நீ காலையில இருந்து என்ன வீட்டுக்கு போ வீட்டுக்கு போன்னு சொல்லிட்டு இருக்க? ஓ, ஸ்கூல் விடுற டைம்ல?
ஆமா ஸ்கூல். ஏய், என்ன நினைக்கிற நீ? உன்னை வீட்டுக்கு அமிச்சிட்டு ஸ்கூல் பொண்ணுங்களை சைட் அடிக்க போறேன்னு நினைக்கிறியா?
ச்சே ச்சே, ஸ்கூல் பொண்ணுங்கள சைட் அடிக்கிற அளவுக்கு நீ கேவலமானவன் இல்ல. ஆனா ஸ்கூல் டீச்சர்ஸ சைட் அடிப்பல்ல.
ஏன் பொண்ணுண்டு, நான் எப்படி அந்த மாதிரிலாம் பண்ணேன்? என்ன அழகுடா சாமி.
மாமா, என்ன மாமா பாக்குற?
அதுவா பொண்ணுண்டு, அந்த டீச்சரை பாரேன்.
ம். ம்.
இழுத்து கட்டின தலைமுடி, தலை நிறைய மல்லிகைப்பூ, நெத்தில சின்னதா ஒரு குங்கும பொட்டு, கால்ல ஆடுற கொலுசு, அந்த மல்லிகைப்பூ வாசனையோட வர பெர்ஃப்யூம் வாசனை.
ம். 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 உன்னை வா வான்னு கூப்பிடுதா? ம்?
ஆ.
ஆ வா. இங்க பார், உன் பார்வை என் மேல மட்டும்தான் இருக்கணும். கடுகளவு வேற எங்கேயாவது டைவர்ட் ஆச்சுன்னு வச்சுக்க, புண்ணியம் தேடி காசிக்கு போவான்னு கண்ணை நோண்டி பிச்சை எடுக்க விட்டுருவேன் பாத்துக்க.
இப்படி அழகை ரசிக்காம இருக்கிறதுக்கு குருடனாவே இருந்து போயிடலாம்.
ஓ அப்படியா? அப்ப குருடனா வேறு.
ஏ பொண்ணுண்டே, அன்னைக்கு நீ அப்படி சொன்னதுல இருந்து என் பார்வை வேற யார் மேலாச்சும் போயிருக்குமா சொல்லு?
ஓ, அப்புறம் எதுக்கு என்ன இப்ப போ போன்னு விரட்டிட்டு இருக்க?
காலையில உனக்கு PERIODSன்னு சொன்னல, அதான் வழியில எதுக்கு வேலை செஞ்சுக்கிட்டுன்னு. நீ வீட்டுக்கு போ, நான் பாத்துக்கிறேன்.
மாமா, நான் போயிட்டா உன்னால ஒரு ஆளா சமாளிக்க முடியாது மாமா.
அப்படிலாம் சொல்லாத. போன மாசம் ஒரு நாள் எனக்கு உடம்பு சரியில்லாம போச்சு, நீ தானே கடையை தனியாளா பாத்துக்கிட்ட.
ம்.
இங்க பாரு பொண்ணுண்டு, யார் இருந்தாலும் இல்லைனாலும் நடக்கிற வேலை நடந்துகிட்டு தான் இருக்கும். நம்ம உடம்ப கஷ்டப்படுத்திக்கிட்டு எந்த வேலையும் செய்யணும்னு அவசியம் கிடையாது, சரியா?
மாமா, நான் சொல்ற
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? பக்கத்து ஸ்டேட்ல பொண்ணுங்களுக்கெல்லாம் periods டைம்ல paidleave கொடுக்குறாங்களாம். நம்ம ஸ்டேட்லயும் இதை கொண்டு வர போறதா பேசிட்டு இருக்காங்க. உடம்பு பார்த்துக்கோ, போய் ரெஸ்ட் எடுப்போ.
மாமா
போன்னு சொல்றேன்ல.
சரி, நான் போறேன், நீ முடிச்சிட்டு வா.
ம். Vennila Tiffin Centre, co sponsored by Fine Dine Academy.